உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
ஏங்க பாருங்க, ஈரானுடைய வளத்தை, அப்போ எவ்வளவு எண்ணெய் வலை, ஐஸ்லாண்டு மாதிரி இருக்குங்க அப்படின்னு தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ட்ரம்ப்புடைய மைண்ட் வாஷ் போயிட்டு இருக்கு. அன்பார்ந்த Oats Production தோழர்களை, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தி ஒன்பது நாள் ஆயிடுச்சு. இந்த வேளையில தான் ட்ரம்ப்புடைய மைண்ட் வாஷ் என்னங்க அப்படிங்கிற மாதிரி ஈரானை நோக்கி சாய்ந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த பதிமூன்று நாட்களாக தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சண்டைக்கு அப்புறம் தான் ட்ரம்ப் பல்வேறு அதிர்ச்சிகரமான முடிவுகளை எடுக்கிறார். அதிர்ச்சி என்பது இப்படிலாம் இவனால் நடிக்க நடிக்க முடியுமா, சிவாஜியை பீட் பண்ணிட்டு பெரிய நடிப்பை வெளிப்படுத்த முடியுமா அப்படிங்கிற அளவுக்கான நடிப்புகள் தான் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போரை மையமாக வச்சு இன்னைக்கு கிளைப்போர்கள் நிறைய உருவாயிட்டு இருந்துச்சு. அதில் கடைசியாக முடிந்த போர் தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த போர். ஸோ இந்த போருடைய நிகழ்வுக்கு பின்னாடி இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள் இந்த போரை குறித்து ஆய்வு செய்து, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில பத்திரிகைகள் கூட இந்த போரை குறித்து ஆய்வு செய்து, என்ன ஆய்வுன்னா, உண்மையாகவே ஈரானுடைய மூன்று அணு உலைகள் மேலே, அதாவது குறிப்பாக ஃபோர்டோ, இஸ்டாக்கு, அதே போல் இஸ்பஹான், இந்த இடங்கள் மேலே தாக்குதல் நடத்துனது உண்மையா? அப்படி தாக்குதல் நடத்தியிருக்க சமயத்தில் அது எவ்வளோ பெரிய அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கு, ஸோ அந்த அழிவுகளுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிற பல விஷயங்களை ஆய்வு செய்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆய்வுகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இது ஒரு நாடகத்தன்மையில தான் அமெரிக்கா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் நமக்கு புலப்படுது. காரணம், அமெரிக்கா இதற்கு பயன்படுத்திய ஆயுதம் பி டூ வகை பங்கர் பஸ்டர் குண்டுகள் மற்றும் டாக்டானிக் நியூக்ளியர் வெப்பன் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த டாக்டானிக் நியூக்ளியர் வெப்பன் பயன்படுத்தி இருந்தால் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்தி இருக்கணும். அப்போ அது ஒரு சிறிய வகையான அணு ஆயுதம் தான். அணு ஆயுதம்னாலே பிரம்மாண்டமாக பெருசாக பெரிய அழிவு தான் ஏற்படுத்தணும்னு இல்லை. சிறிய அணு ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட இலக்கை அழிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளும் சில நாடுகள் நாடுகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த நிலையில தான் இந்த பி டூ பங்கர் பஸ்டர்ல ஜிபியு ஃபிஃப்டி செவன் என்று சொல்லக்கூடிய குண்டை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த குண்டு என்பது குண்டுகளின் தாய், மதர் ஆஃப் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவு ஒரு ஆற்றல் மிகுந்தது. ஒரு ஆண்டுக்கே கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து இரண்டு தான் இந்த ஜிபியு ஃபிஃப்டி செவன் என்ற வகையான இந்த குண்டுகள் வந்து தயாரிக்க முடியும். அதை வந்து பி டூ விமானத்தில் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த இரண்டுமே உலகத்திலே யார்ட்டையும் இல்லாத தலை சிறந்த ஒரு ஆற்றல் பெற்றது அப்படின்னு தான் அமெரிக்கா சொல்லுச்சு. ஸோ அதை ஏன் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, நிலத்துக்கடியில் அந்த ஃபோர்ட்டோவுடைய ஈரானுடைய அணு உலைக்கு நிலத்துக்கடியில் கிட்டத்தட்ட இருநூறு இரநூத்தம்பது மீட்டருக்கு கீழே இருக்குது, அடி ஆழத்தில் இருக்குது இவங்களுடைய ஸ்ட்ரெச்சர்ஸ் எல்லாமே. ஸோ அதை அழிப்பதற்கு இதுதான் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெ வெளிப்படையாக சொல்லி தான் இந்த தாக்குதலை முன்னெடுத்து முன்னெடுத்துச்சு. மேலும் இந்த ஃபோர்டோவை குறிப்பாக என்ன சொல்லுச்சுன்னா, அங்கே கிட்டத்தட்ட நானூற்றி எட்டு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வச்சிருக்காங்க, இதை வைத்து பத்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியுங்கிற ஒரு போலியான செய்தி பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் அந்த தாக்குதல் நடந்துச்சு. ஆனால் அந்த தாக்குதலில் மேற்புறமாக ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஈரானே ஒத்துக்குது. மேலோட்டமான மின்சார கசிவாகட்டும், இன்னும் ஸ்ட்ரக்சர்ஸு, இன்னும் பல இடங்கள் அதோடைய வடிவமைப்பு என்று பல விஷயங்கள் வந்து ஸ்ட்ரக்சர்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. இது சரி செய்யறதுக்கு ரெண்டு மூணு மாதம் எங்களுக்கு ஆகும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலையங்கள் எதுவுமே பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு இன்னைக்கு ஈரான் சொல்வதை தாண்டி ஐரோப்பிய ஒன்றியத்துடைய முக்கியமான ஆய்வு நிறுவனங்கள் தலைவர்கள் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட இதழ்லேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க ஆல்ரெடி இந்த நானூற்றி எட்டு யுரேனியம் கிலோ யுரேனியத்தை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சேஃப்டி அது இருக்குது அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்டாக காணப்படுது. ஸோ யுரேனியம் இறக்கவில்லை, உயிர்ப்போடு தான் இருக்குது அப்படிங்கிறதா இன்னைக்கு நிலைமையாக இருக்குது. அப்போ இந்த போரில் உண்மையாகவே இந்த தாக்குதலை அமெரிக்கா ஏற்படுத்தி இருந்தால் ஒரு அழிவை கண்டிப்பாக ஏற்படுத்தி இருக்க முடியும். காரணம், நான் சொன்ன மாதிரி இந்த ஜிபியூ ஃபிஃப்டி செவன் என்று சொல்லக்கூடிய குண்டு ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை போட்டுறதை இன்னைக்கு பெரிய அழிவு ஏற்படுத்தி இருக்கும். அப்போ உண்மையாகவே அது ட்ராப் பண்ணுச்சா, பி டூ விமானத்தை பயன்படுத்தி ஜிபியூ ஃபிஃப்டி செவன் அந்த இதை பயன்படுத்துச்சா, அதே போல் டாக்டானிக் நியூக்ளியர் வெப்பன் இருக்குல்ல இதை பயன்படுத்துச்சா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இதை பயன்படுத்தி இருந்தால் ஒரு அழிவு ஏற்படுத்தி இருக்க முடியும். அப்போ பயன்படுத்தலை அப்படின்னா அப்போ அங்கே நாடகம் நடந்திருக்கா? ஒரு செயற்கைத்தனமான விஷயங்கள் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை காப்பதற்காக செஞ்சிருக்கா? இல்லது ஈரானுடைய இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே இதை முறியடிச்சிருச்சா? அல்லது ஈரான் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப வலுவாக இருந்திருக்கா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் வருது. ஏன்னா இதற்கான முழுமையான ரிப்போர்ட் இன்றைக்குமே வெளிவரல. ஸோ இந்த நிலையில தான் இந்த போர் முடிஞ்சிருச்சு இல்லை. இந்த போர் முடிஞ்ச பின்னாடி தான் நம்ம இந்த கூத்தானூர் இப்போ இடையில ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு முன்னாடி என்னங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ஊருக்கு கூப்பிட்ட மாதிரி இவர் ஈரானை கூப்பிடுறாரு. என்னங்க பாருங்க ஈரானு எவ்வளோ வளமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானை குறித்த கருத்தை இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல ட்ரம்ப்கிட்ட கேட்குறாங்க, ஈரானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஈரானுடைய ஆட்சியெல்லாம் சரியாக போயிட்டு இருக்கான்னு. அது யார்கிட்ட கேட்கணும்? ஈரான்கிட்ட தான் போய் கேட்கணும், ஈரான் மக்கள்கிட்ட கேட்கணும். ட்ரம்ப்கிட்ட கேட்குறாங்க. ட்ரம்ப் சொல்கிறாரு, ஈரானில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை தான் கையில் வச்சுட்டு இருக்காங்க, அதை முழுசாக காலி பண்ணிட்டாங்கன்னா அவங்கள போல ஒரு சூப்பரான நாடு கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட எண்ணெய் வளம் இருக்குல்ல, அதை வைத்து அவங்க இயல்பான நிலையில் அமைதியாக முன்னேறிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அழுத்துறாரு. சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்தில் எண்ணெய் வளம் என்பது வற்றாது, இறைவன் கொடுத்த பெரிய வளம் ஈரானுக்கு. ஆனால் அதை விட யுரேனியம் என்பது ஆய்வுகளுக்கு இன்னைக்கு பயன்படுத்தப்படுது. மருத்துவத்தில் கேன்சர் நோயாளிகள், புற்றுநோய் நோய் நோயாளிகளுக்கு மருந்தாக சில விஷயங்களை அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதோடைய ஆய்வு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதை வச்சு பெரிய ஒரு மாற்றம் வந்து நோய் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஈரான் நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதோட பல்கலைக்கழக மாணவர்கள் செயற்முறையில பயிற்சியில ஆய்வுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இது போன்ற வளர்ச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அதனால தான் யுரேனியத்தை பிடுங்கணும்னு பார்க்குது. உண்மையாக சொல்ல போனால் இந்த யுரேனியம் போரே கிடையாது, அதாவது அணு ஆயுதம் போரே இல்லை. இது இது என்ன வகையான போர்னா இஸ்ரேலுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற முழு இலக்கோடு தான் ட்ரம்ப் உள்ள இறங்கியிருக்காரு. ட்ரம்ப்புக்கே தெரியும் ஈரானுடைய இஸ்லாமிய குடியரசு வந்து அணு ஆயுதத்தை முழுமையாக தயாரிக்காது. ஒருவேளை தயாரிச்சிருந்தாலும் அதை பயன்படுத்துவதற்கான யோசனையில் ஈடுபடும், முழுமையாக பயன்படுத்தாது. ஏன்னா இஸ்லாமிய சரிய சட்ட அடிப்படையில் ஒரு நாடு இயங்குது அப்படின்னா ஒரு பெரிய நாட்டுடைய அழிவுக்கு, மக்கள் தொகை அழிவு அழிவுக்கு எப்படி அமெரிக்கா வந்து ஹிரோஷிமா நகஷிமா நாகசாயில தாக்குதல் நடத்தி அழிவு ஏற்படுத்துறாங்களோ அது போன்ற நிலை ஈரான் எடுக்காது அப்படின்னு அமெரிக்காவுக்கும் தெரியும். இருந்த போதும் அது ஒரு செயற்கையாக யுரே அணு ஆயுதம் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டே இருந்துச்சு. அதை வந்து அந்த ஹைப்பை வந்து ஈரான் தக்க வச்சுக்கிச்சு. ஓ அப்படி சொல்றியா, அப்போ ஏன்ட்டு அப்படி தான் இருக்கு, நீலா பயந்துக்க அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ கூடி பாருங்களே, சர்வதேச அணு அணுப்பரவல் அப்படின்னு சொல்லக்கூடிய என்பிடின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருந்தும் ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புலேருந்து வெளியே வந்துருவோம் வெளியே வந்துருவோம். ஏன்னா இது வந்து அணு பரவலை தடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்துச்சு. இதுல இருந்து நாங்கள் வெளியே வருவோம்னு சொல்லக்கூடிய அந்த முடிவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட என்கிட்ட இரு அணு ஆயுதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை பர ஒரு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் ஈரான்ட்ட இல்லை. ஆனால் ஈரான் அந்த விஷயத்தை ஹைப்பை தக்க வச்சுக்கிச்சு. என்கிட்ட இருக்குன்னு தானே சொல்கிறா, ஆமாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும்ல. ஸோ அதற்கான நிலையை நோக்கி கூடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் திடீர்னு ட்ரம்ப் ஏங்கு அப்படின்னு சொல்லி உள்ள மறுபடியும் இறங்கி எனக்கு சில வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு, பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கிறாரு. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாத்தையும் விடு விடு அதாவது விடுதலை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகுட்ட அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாராமா. என்னன்னா, ட்ரம்ப்பும் நெத்தன்யாகு ஒன்றாக சேர்ந்து பேசி இறுதியாக இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற ஒரு பரிசீலனை தான் இன்னைக்கு ட்ரம்ப் ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. இது இந்த ஈரானுடைய தாக்குதலுக்கு அப்புறம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானோடு சற்று நெருக்கமாக வர்றோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை இன்னைக்கு காட்டுறாரு. எதற்குன்னா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில பொதுவாக அணு ஆயுதம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு. அதாவது அணு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, அதே போல அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புடைய தூதராக இருக்கக்கூடிய விட்காஃப், இந்த இரண்டு நபர்களும் எட்டு கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட நடத்திட்டாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில முடிவெட்டப்படலை. ஸோ மீண்டும் அடுத்த பேச்சுவார்த்தை நடத்தணும், அப்போ ஈரான் உள்ள இறங்கணும்ல, அதற்கு சில வாக்குறுதிகளை இவர் கொடுக்க வர்றாரு. என்ன வாக்குறுதின்னு கேட்டால், முதல் வாக்குறுதி, ஈரான் நிச்சயமாக தனது விருப்பத்தின் அடிப்படையில் சிவில் அணுசக்தி திட்டங்களில் வந்து அது செயல்படலாம், அதற்கு நான் நிதி கொடுக்குறேன், கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. அதாவது சிவில் அணுசக்தி திட்டங்களுக்கு, அதாவது மக்களுடைய மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சிவில் அணுசக்தி திட்டங்களுக்கு முப்பது மில்லியன் டாலர் நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. அதற்கடுத்து அங்கே வந்து எந்த விஷயங்களையும் நான் தலையிட மாட்டேன், உங்கள் மேலே பட போடப்பட்ட தடைகள் எல்லாமே பொருளாதார தடைகள், வணிக தடைகள்லாம் நீக்கப்படும், அதற்கப்புறம் உங்களுடைய சொத்துக்களை முடக்கப்பட்டிருக்கணும், சில விஷயங்கள் ஃப்ரீஸ் பண்ணியிருப்போம்ல, அதை எல்லாத்தையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேச்சுவார்த்தைகளை ட்ரம்ப் ஈடுபட்டு இருக்காங்கிற செய்தி வருது. ஸோ இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? இதே ட்ரம்ப் தான் சில வாரங்களுக்கு முன்னாடி ஈரான் அணு ஆயுதம் இருக்கு, தாக்குதல் நடத்தணும், ஏன்னா இஸ்ரேலும் சொல்கிறது இஸ்ரேலுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும்னா தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு, ஸோ நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முதல் அட்டாக் பண்ணுது. இரண்டாவது வந்து அந்த அணு ஆயுதத்தை அழிக்கிறோம் அழிக்கிறோங்கிறத உறுதிப்படுத்தணும்ல, அதற்காக ட்ரம்ப் என்ன பண்றாரு, போய் அந்த பி டூ விமானங்கள் அனுப்பி அங்கே அழிச்சிட்டோம்னு சொல்கிறாரு. ஸோ இந்த அழிச்சதுல இஸ்ரேல் சந்தோஷம் அடையுது, வெற்றி அடையுது. நெத்தன்யாகு சொல்கிறாரு, எங்களுக்கு நீ பிரச்சனை கிடையாது, அங்கே வந்து அணு இதெல்லாம் இல்லை, நாங்கள் எல்லாம் அழிச்சிட்டோங்குது. அப்போ இருந்துச்சான்னு தெரியல, அழிச்ச அதை அடித்த பின்னாடி அடிச்சாங்களா, அடித்து அதை காலி பண்ணாங்களா அப்படிங்கிறத செய்தி உறுதிப்படலை. ஆனால் வெற்றியை மட்டும் நீங்க கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் அவரை வாழ்த்துறாரு, நீ ஹீரோங்கிறாரு, நீ அரசங்கிறாரு, தலைவரன் லயனுங்கிறாரு. நம்மால் அப்படியே நெத்தன்யாகு காலை தூக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு ஒரு நாடகத்தன்மையில் நாடகமாகவே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதை ஈரான் ஒரு காலம் நம்பாது. ஏன்னால் ஈரான் நிச்சயமாக இது போன்ற நயவஞ்சகர்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்கு. ஸோ நீ அடுத்தக்கிட்ட பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடந்துச்சுன்னா ரொம்ப சுதாரிப்பாக தான் களத்தில் இறங்கும். நீ என்னதான் வாக்குறுதி கொடுத்தாலும் எங்களுடைய தலைவர் கசம் சுலைமானியை கொன்றவர் தான் ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கு. ஸோ இந்த போருடைய நிலையில ஆரம்பத்தில் கூட அமெரிக்கா உள்ளே இழுப்பதற்கு இஸ்ரேல் போட்ட ஒரு திட்டம் என்னன்னா, பார்த்தீங்கன்னா கசம் சுலைமானியை நீங்கள் கொண்டேன்னு பரப்பிட்டு உங்களை கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈரான் உங்களை பலமுறை கொல்ல முயற்சி பண்ணிச்சு. ஸோ இப்பயும் உங்களை கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு போருக்குள்ள எழுதுச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு ரூமரை பரப்பிட்டு இருக்குது என்னன்னா, இங்கே பாருங்க, ஈரான் வந்து உங்களுடைய நாட்டுக்குள்ள அமெரிக்காவுக்குள்ள ஸ்லீப்பர் செல்லாம் அனுப்பியிருக்கு, ரொம்ப பரவலாக அது பரவிட்டு இருக்குது, ஸோ அதனால கவனமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போருக்குள்ள ட்ரம்ப் இழுக்கிற இருக்கிறாரு நெத்தன்யாகு. ஆனால் இதை உடனடியாக தவிடுபடியாக்கி இருக்கு ஈரான். அந்த இடத்துல அதற்கான கல ஆய்வுகளை செய்து ரிப்போர்ட் எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு கொடுத்து, அப்படிப்பட்ட ஸ்லீப்பர் செல் அமெரிக்காவில் கிடையாது, ஈரானுடைய நபர்கள் யாருமே கிடையாது, உளவாளிகள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி ஆதாரத்தை கொடுத்துருச்சு. ஸோ இன்னைக்கு சதி செய்யக்கூடிய இடத்துல நெத்தன்யாகு ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஆனால் மறுபக்கம் இன்னைக்கும் ஈரானுக்குள்ள ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. என்னன்னா, இந்த போருடைய ஆரம்பம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில நடந்த அந்த போருடைய ஆரம்பத்துல அதிகாலையில அந்த முதல் நாள் மிகப்பெரிய தோல்வி ஈரானுக்கு எங்கே ஏற்பட்டுச்சுன்னா, ஆல்ரெடி இஸ்ரேலுடைய மொசாத் சின்பட்டுடைய உளவாளிகள் எல்லாமே ஈரானுக்குள்ள உலாவி கொண்டிருந்தார்கள். பல இடங்கள்ல இருந்தாங்க, பல மாதங்கள் வருடக்கணக்காக உள்ள இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலையில மொசாத் செயல்பட்டு இருக்கு. ஆல்ரெடி அந்த நபர்கள்லாம் ஈரானுக்குள்ள உலவி கொண்டிருக்கிறார்கள். அப்பவே ஒரு மேம்போக்கான பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் ஈரான்கிட்ட இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு முதல் தாக்குதல்ல பல உளவாளிகள் இருந்திருக்கிறாங்க. அந்த உளவாளிகள் தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஹேக் பண்ணாங்க, பல விஷயங்களை செய்தார்கள். அவர்கள் பல சொந்த வீடுகளை வச்சிருந்தாங்க, சொந்த வீடுகளிலிருந்து ட்ரோன்களை அனுப்பியிருந்தாங்க. பல இடங்கள் ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் டஜன் கணக்காக ட்ரோன்கள் கிடைக்குது, வெடிமருந்துகள் கிடைக்குது. ஸோ இவங்க எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. சில நபர்கள் ஆப்கானிஸ்தானில் வேலை செஞ்சுருக்காங்க, சில நபர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் இருந்திருக்காங்க, தீவிரவாத குழுக்கள் குழுக்கள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது டாலர், அதாவது இந்த இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தையாயிரம் ரூபா. ஈரான் மதிப்பில் பார்த்தீங்கன்னா அது மில்லியன் கணக்கில் அது காட்டுவாங்க. ஸோ இவ்வளோ பெரிய சின்ன தொகைக்கு தான் பெரிய ஒரு அழிவு வேலை, அதாவது ஈரானுடைய அணு உலைகளை அழிக்கக்கூடிய வேலையில கூட ஈடுபட்டாங்க. ஸோ அந்த நபர்களை இன்னைக்கு ஏழ்நூறு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இன்னும் ஐம்பதுலேருந்து அறுபது நபர்கள் கிட்டத்தட்ட இருக்கலாம் மேபி. இந்த நபர்கள்லாம் தூக்கிலிடப்பட்டாங்க. சில நபர்கள் இன்னைக்கு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு மொசாத் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுது, நீ நினச்சிட்ட ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுடைய மொசாத் ஆட்களை எல்லாம் அழிச்சிட்ட வெளியேற்றிட்டேன்னு சொல்லிட்டு கிடையாது. மொசாதுடைய உளவாளிகள் ஈரானில் தக்க வைப்பார்கள், நிலைநிறுத்தப்படுவார்கள், அவர்களுடைய ஸ்திரத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும், உன்னால் முடிஞ்சு அழிச்சுக்கோங்கிறாங்க. அப்போ ஈரானுக்குள்ளே இன்னைக்கும் உளவாளிகள் இருக்கிறாங்க. அடுத்த கட்ட தாக்குதல் நடந்துச்சுன்னா அவங்கள ஆக்டிவேட் பண்ணி பெரிய ஒரு அழிவு வேலையை வந்து நிச்ச நிச்சயமாக இஸ்ரேல் வந்து நடத்தும். அதனால ஈரான் இப்போ கையில் எடுக்கக்கூடிய வேலை என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து மொசாதுடைய ஏஜென்ட்களை அடிச்சு தூக்கணும். கடந்த வருடம்னு நினைக்கிறேன், யமனுடைய ஹவுதிகளுடைய பகுதியில் இதே போல் மொசாத் ஏஜென்ட்டுகள் ஐஎஸ்ஐஎஸ்ஸாக வந்திருந்தாங்க. ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ் மொசாத் எல்லாமே ஒன்று தான். ஸோ ஐஎஸ்ஐஎஸ் படையாக உள்ளே வந்த முன்னாடி ஹவுதிகள் திறமையாக வேட்டையாடினாங்க, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினாங்க, ஒருத்தன் இன்னைக்கு கிடையாது. அதனால ஈரான் என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ள லோக்கலில் இருக்கக்கூடிய நபர்களை பயன்படுத்தி, ஏன்னா மக்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு சந்தேகமான நபர்கள் யாரும் இருந்தாங்கன்னா ட்ரக்குகள் பெரும்பான்மையாக இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு, லாரிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது போன்ற ஆக்டிவிட்டியில் இருக்காங்கன்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க, நிச்சயமாக அவங்கள விசாரிக்கணும், நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புலேருந்து ஐஆர்ஜிசி உளவு தரப்புலேருந்து இன்னைக்கு செய்திகள் கொடுக்கப்படுது. அப்போ இன்னைக்கு சூழல் என்பது சூழல் என்பது இந்த நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.